பிறந்தநாள் கொண்டாட்டம் அவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரோ அந்த மாதிரி நிர்வாகிகள் கொண்டாடிட்டாங்க. இப்ப கட்சியோட நிர்வாகிகளோ தொண்டர்களோ என்ன பண்ணாங்கன்னா, தொண்டர்கள் கூட இல்ல தோழர்கள்னு சொல்லியிருக்காரு. அந்த தோழர்களோ என்ன பண்ணாங்கன்னா, மக்கள் நல உதவிகள் எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அவங்களுடைய சக்திக்கு ஏற்பட்டு அவர்கள் நலத்திட்ட உதவிகள் மூலமா அதை செஞ்சிருக்காங்க. அதுதான் அவர் கொண்டாட்டமா எதிர்பார்க்கிறாரு. இதைத்தான் அவர் தோழர்களுக்கு வந்து சொல்லியிருந்தாரு. அதையும் தாண்டி ரசிகர் மனப்பான்மையில இன்னும் இருக்கக்கூடிய நம்ம எல்லாரையும் வந்து தொண்டர்களா மாத்திட்டோம், நம்ம வந்து கட்சி அரசியல் படுத்திட்டோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இங்க மக்களும் ரசிகர்களும் இன்னும் இருக்கத்தான் செய்யறாங்க. அவர்களை வந்து அரசியல் பண்றதுக்கு இன்னும் டைம் எடுக்கும். இந்த ஒரு 2 ஆண்டுகள்ல அவருடைய கட்சியை எப்படி கொண்டு போய்கிட்டு இருக்காரு, படிப்படியா ஒரு ஒரு ஸ்டெப்பையும் வந்து அளந்து அளந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. எந்த இடங்கள்ல எப்படி சறுக்கும் அப்படின்றத பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. தான் மட்டும் சறுக்கு விழுந்தோம் அப்படின்னா பல கோடி தோழர்கள் நம்மளை நம்பி இருக்கவங்க சறுக்குவாங்க. அதனால அவர்களை பக்குவமா வழிநடத்தி கொண்டு போற ஒரு தலைவனா இன்னைக்கு முன்னாடி இருக்கார் இல்லையா? அதனால பார்த்து பார்த்து தான் பண்ண முடியும். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்திருந்தாருன்னு வச்சுங்க, அந்த இடம் ஸ்தம்பிச்சு போயிருக்கும். மற்ற மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இங்க வர வேண்டியிருந்திருக்கும். அங்க நடக்க வேண்டிய நலத்திட்ட உதவிகள் அறகுறையா நின்றுருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து டோட்டலா அந்த ஒரு நாளையே வந்து கொலாப்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதுலயும் மாநாட்டு முடிச்சுட்டு போகும்போது கூட அவர் என்ன சொன்னார்னா, எல்லோரும் பத்திரமா பொறுமையா போய் வீடு போய் சேருங்க, உங்களுடைய பாதுகாப்பு தான் எனக்கு முக்கியம்னு சொல்றாரு இல்லையா? நீங்க அங்க இருந்து பைக்ல வர்றதே ரிஸ்க். நீங்க இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்து திரும்ப போகணும்னு நினைக்கும் பொழுது திரும்ப நீங்க பத்திரமா போய் சேரணும். இதெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு வந்து நிக்கிறாரு பாக்குறாருன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், இங்க பல லட்சம் பேர் நிப்பாங்க. அவருடைய வேலையும் கெடும், இவருடைய வேலையும் கெடும். இது எதுவுமே இல்லாம அங்க பர்ஃபெக்டா எதையும் சந்திக்காம அவாய்ட் பண்ணிட்டு போனதுதான் சரின்னு நான் பாக்குறேன்.